Ls Comatha channel பேசுகிறேம்மா. இன்றைக்கி வந்து புரட்டாசி ரெண்டாவது வாரம். இன்றைக்கி ஒரு சாம்பார் சாதமும் ஸ்வீட்டுக்கு கேசரியும் பண்ணி சாமி கும்பிட போகிறோம். அதை பாருங்கள், இன்றைக்கி பருப்பு போடுறோம் பாருங்கள். நான் 1.5 அரிசி ஊற வச்சுருக்கேம்மா. அதுக்கு வந்து நான் 6 பருப்பு போட்டிருக்கேன். மிச்சம் சாம்பார் இருந்தால் கூட நைட்டு டிஃபன் யூஸ் ஆகிடும். அதனால் கூடவே கொஞ்சம் போட்டிருக்கேன். மஞ்சள் பொடி போட்டிருக்கேன், 2 காஞ்ச மிளகா, பெருங்காயம் போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிட்டோமா. இப்போ நான் வேக வைக்க போகிறேன் பருப்பை. ஒரு பக்கம் உல வச்சிடலாம், ஒரு பக்கம் பருப்பு போடலாம். ஒரு ட்ராப் எண்ணெய் போட்டு பாருங்க, ஒரு 4 பல்லு பூண்டு போட்டுறேன். பூண்டு போட்டு ப்ரெஷர் வரட்டும், வெயிட் போடலாம். இந்த பக்கம் உல வச்சிடறேன். நான் 1.5 அரிசி தான் போட்டிருக்கேன். நான் இப்போ அதுலேயே ஊற்றி கலக்கிறதுனால கொஞ்சம் பெரிய பாத்திரமாக வச்சுருக்கேன். 1.5 அரிசி தான் கழுவி வச்சுருக்கேன். கொஞ்சம் பெரிய பாத்திரமாக வச்சுருக்கேன். நான் அதிலே போட்டு சாம்பார் போட்டு கலரிடுவேன். கலர் சொல்ல காட்டுறத பாருங்க, உலை வச்சுருக்கேன். உலை கொதிச்சோடனே அரிசி போடலாம். பச்சரிசி கழுவி வச்சுட்டேம்மா. நான் பச்சரிசி கழுவி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டேன். பருப்பு ஊற வைக்க சொல்ல ஊற வச்சுட்டேன். கொஞ்சம் கொதிக்கிட்ட ஓலை பக்கம் ரெண்டு விசில் வந்து ஆஃப் பண்ணிடலாம். அதுதான் பெரிய குக்கரில் போட்டால் வச்சுக்க, மேலெல்லாம் ஆகாது. பரவாயில்ல, இருக்கட்டும். ஒரு நாள் உலை கொதிக்கிட்டு அரிசி போட்டுறேன். அம்மா, நான் 1.5 அரிசி தான் போட்டிருக்கேன். அதனால் நான் தண்ணி கம்மியாக வச்சுருக்கேன். 1.5 அரிசி தான் போட்டிருக்கேன், அதனால் நான் தண்ணி கம்மியாக வச்சுருக்கேன். சாம்பார் சாதம் தாளிச்சிக்கலாமா? இந்த பாரும்மா, இது கொஞ்சம் கொஞ்சம் காய் வதக்கி தாம்மா போடணும். அதனால் கொஞ்சம் எண்ணெய் விடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் சாம்பார் சாதத்துக்கு. நம்ம சாம்பார் தாளிக்க இவ்வளோ எண்ணெய் ஊற்ற மாட்டோம். சாம்பார் சாதம் தாளிக்கிறதுக்கு பாரும்மா, கொஞ்சம் கடுகு போடுங்க. எண்ணெய் காஞ்சோடனே பொரியட்டும். கடுகு பொரிஞ்சு நேரத்தம்மா. அதை பாருங்கள், 2 வெந்தயம் 2 போடுறேன், 2 சீரகம், 4-5 காஞ்ச மிளகா போட்டிருக்கேம்மா. பூண்டு வந்து அதில் ஒரு 10 பல்லு போட்டுட்டேம்மா உரிச்சி. இதை பாருங்கள், இது தோலோட போடுற சாம்பார் தாளிக்கிறதுக்கு. சாம்பார் தாளிக்கிறதுக்கு சாம்பாருக்கு எப்பயுமே நல்லா கொஞ்சம் செவுந்தா நல்லாயிருக்கும்மா. செவுக்கிறதுக்கு முன்னே போட்டிங்கன்னா அந்த பச்சை வாடை இருக்கும். கொஞ்சம் செவுந்தோடனே நல்லாயிருக்கும். பாருங்கள், செவுந்துச்சு. நான் கருவேப்பிலை போடுறேன். என்கிட்ட ஒரே ஒரு முள்ளங்கியும் ஒரு முருங்கைக்காய் ஒன்று இருந்துமா, அது ரெண்டு தான் போட்டிருக்கேன். நீங்கள் கேரட்டு பச்சை பட்டாணி இருந்தால் கூட நீங்கள் போட்டுக்கலாம். நீங்கள் நான் கத்திரிக்காயெல்லாம் அது போடுறதில்ல. அது வந்து கதம்ப சாம்பார்னு வைப்பாங்க, அதுக்கு தான் அதெல்லாம் போடுறது. இதுக்கு நான் போடலை, இதுதான் இருந்தது என்கிட்ட. சின்ன வெங்காயம் வச்சுருக்கேன் பாருங்கள், ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம். இது கொஞ்சம் வதக்கிடலாம். சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் அந்த சாப்பாட்டுக்கு, சாதத்துக்கு. நான் இந்த சாம்பார் சாதத்துக்கு கொஞ்சம் உப்பு மட்டும் போடுறேம்மா. நான் வெறும் சாதத்துக்கு போட மாட்டேன். இது சாம்பார் சாதம் பண்ணுறதால கொஞ்சம் உப்பு மட்டும் போட்டிருக்கேன். வெங்காயம் கொஞ்சம் வதங்கிடுச்சு, தக்காளி போட்டுறேன். தக்காளி கொஞ்சம் வதங்கினோன்னா அந்த காய் ரெண்டும் போடலாம். கொஞ்சம் வதங்கட்டும் தக்காளி. அதோட இந்த காயம் போட்டுடலாமா. காயம் போட்டு கொஞ்சம் வதங்குச்சுன்னா நல்லாயிருக்கும் சாம்பார், டேஸ்ட்டாக இருக்கும். எதுவுமே இல்லாமல் கூட பண்ணலாமா. காயே இல்லை வீட்டில், எதுவுமே இல்லைன்னா வெறும் சின்ன வெங்காயமும் தக்காளி மட்டும் இருந்தால் கூட போகிறதுக்கு போட்டு பண்ணலாம். எனக்கு கொஞ்சம் காய்கறி இருந்துச்சு, நல்லா போட்டுட்டேன். இல்லைன்னா வெறுசாக கூட பண்ணால் நல்லா தான் இருக்கும் அந்த சாதம். கொஞ்சம் வதங்கட்டும். அது காய் வதங்கிச்சு பாருமா. இப்போ நான் கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போடுறேன். சாதம் வெந்துன்னு இருக்குது, கொஞ்சம் சிம்மில் வச்சுருக்கேன், வேகட்டும். கொஞ்சம் குழஞ்சாதாம்மா நல்லாயிருக்கும். கொஞ்சம் குழையவே வடிக்கும். மஞ்சள் போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், 1 2. நான் சாம்பார் பொடி போடுவேம்மா, அதனால 3 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். நான் சாம்பார் பொடி கொஞ்சம் போடுவேன். வீட்டில் இருக்க சாம்பார் பொடி தான்மா நான் போட போகிறேன். அதை பாருங்கள், இதை பாருங்கள், உப்பு போட்டிருக்கேன். உப்பு போட்டு அதில் கொஞ்சம் போட்டிருக்கேன். சாம்பார் தேவையான அளவு இதில் உப்பு போட்டுட்டேன். தண்ணி ஊற்றி காய் வேகட்டும். வெந்தவுடனே புளி ஊற்றலாம். காய் கொஞ்சம் வேகட்டும், வேகட்டும். சாதம் இன்னும் கொஞ்சம் வேகட்டும், வடிச்சிடலாம். சாதம் பாருங்க, கொஞ்சம் குழஞ்சி தான் வேகணும். இதுக்கு வெந்துருச்சு பாருங்க. சாதம் வடிச்சிடுறேன். ரொம்ப கஞ்சி வச்சு விட வேணாமா, கொஞ்சம் ஒரு அந்த 2 நிமிஷம் வடி விட்டுட்டு அந்த கஞ்சியோடவே எடுத்துடலாம் நம்ம.
ரொம்ப நம்ம சாதம் வடிக்கிற மாதிரி மொத்த கஞ்சியை வடி விட வேண்டாம். நான் வடித்து நின்றுட்டு காட்டுறேன் கொஞ்சம். காய் வெந்துச்சு, காய் வெந்துச்சு பாருங்க. இப்போ வந்து சின்ன நெல்லிக்காய் சைஸு புளி வந்து எதிர்ப்புளி மாதிரி தான் ஊற்றணும். இதுக்கு ரொம்ப ஊற்றிடாதீங்க, நல்லா இருக்க தக்காளி ஒரு 3 தக்காளி போட்டிருக்கோம். புளி ரொம்ப ஊற்றிடாதீங்க. இது ஒரு கொதி கொதிச்ச உடனே பருப்பு போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் பருப்பு இது பாருங்க. பருப்பு வந்துச்சா பாருங்க, பருப்பு வந்துச்சு பாருங்க. இந்த சாம்பார் கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும், தண்ணியாக இருக்கக்கூடாது, திக்காக இருக்கணும். திக்காக இருந்தால் நல்லாயிருக்கும் சாம்பார். ஒரு கொதி கொதிக்கிட்டோம். அதுக்கப்புறம் நான் புளி ஊற்றிருக்கோம்ல, ஒரு கொதி கொதிச்சோன்னா பருப்பு தண்ணி ஊற்றிடலாம். ஊற்றி ஒரு கொதி கொதிச்சிச்சு அதை பாருங்க. நான் பருப்பு கடைஞ்சி வச்சுருக்கேன். பருப்பு ஊற்றுறோமா, கொஞ்சம் கொதிக்கிட்டோம். கொஞ்சம் மசாலா இது பருப்பு இது பொடி கொஞ்சம் அரைச்சி ஊற்றணும். அதில் வீட்டில் அரைச்ச பொடி தாம்மா, சாம்பார் பொடி. எங்களுடைய சேனலில் போட்டிருக்கோம் சாம்பார் பொடி நாங்கள் ஏற்கனவே. கொஞ்சம் கொதிக்கிட்டோம், இன்னும் கொஞ்சம் தண்ணி விடலாம். கொஞ்சம் கொதிக்கிட்டோம், கொஞ்சம் இன்னும் இது விட்டோம்னா தண்ணி ஆகிடும், இன்னும் திக்காயிடும். ஒரு 4 ஸ்பூன் பொடி போடுறேன். இந்த அளவுக்கு 4 ஸ்பூன் போட்டிருக்கு. ஊற்றி கரைச்சிக்கோங்கம்மா, ஏன்னா கட்டி கட்டி ஆகிடும் நீங்கள் அப்படியே போட்டிங்கன்னா. அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சிக்கிட்டிங்கன்னா கட்டி கட்டி ஆகாது. அது கொஞ்சம் கொதிக்கிட்டோம். சாம்பார் கொதிச்சோன்னே இதை ஊற்றி ரொம்ப கொதிக்க வேண்டியது இல்லைம்மா. இதை பாருங்கள், ஒரு கொதி வந்துருச்சிங்களா. இப்போ இதையும் ஊற்றிடுறேன் பாருங்கள், இதையும் ஊற்றிடுறேன். இதையும் ஊற்றி சேர்ந்து கொதிக்கிட்டோம். கொஞ்சம் கழுவி ஊற்றலாம், தண்ணிக்கு கழுவி ஊற்றலாம். கொதிக்கிட்டோமா. கொதிச்சோன்னா கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். தண்ணி கொஞ்சம் இருக்குது பாருங்கள், 1-2 மணி ஒழிதுங்களா, அந்த நேரத்தில் நிறுத்திடுங்க, ரொம்ப வடி விடாதீங்க. பாருங்க, உங்களுக்கு கொஞ்சம் அந்த கஞ்சி இருந்ததுனா தான் சாதம் டேஸ்ட்டாக இருக்கும். நான் கொலர சொல்ல காட்டுறேன் பாருங்கள். சாம்பார் கொதிக்கிட்டோம், கலக்கிட்டே இருங்க. கொஞ்சம் கொதிச்சு அந்த பச்சை வாசனை போனால் போகிறோமா, ஏன்னா நம்ம வறுத்து அரைச்சது தான் பொடி, அதனால் மிளகாத்தூள் வாசனைலாம் ஒன்றுமே அடிக்காது. கொஞ்சம் கொதிக்கிட்டோம் சாம்பார்.
இல்லை, இதில் நெய் ஊற்ற போகிறேன்.
ஓகே ஓகே, ஊற்றிட்டு சொல்லு.
இதில் நெய் ஊற்ற இதை பாருங்க, ஆறிடுச்சு. இதை பாருங்க, மல்லி போட்டுறேன். மல்லி போட்டு கொஞ்சோண்டு ஒரு நெய் ஊற்றிடுறேன். நம்ம சாதத்தில் ஊற்றிக்கலாம். ஏன்னா மிச்சம் சாம்பார் வச்சா டிஃபனுக்கு யூஸ் பண்ண போகிறோம்ல, எல்லா நெய்யும் நான் அதில் போடல. இதை பாருங்கள், இதில் வந்து ஒரு ஸ்பூன் முதல்ல 1.5 ஸ்பூன் நெய் போட்டு சாதத்தை வந்து நல்லா கலந்துருங்க. உப்பு போட்டிருக்கோம் இதில், அதனால் நீங்கள் அப்படியே கலந்துருங்க. சாம்பார் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டேன் சாம்பாரை. ஒரு கலர் கிளறிட்டிங்கன்னா சாதம் நல்லா குழஞ்சிரும். பாருங்கள், சாதம் நல்லா குழஞ்சிரும். அப்புறமா சாம்பார் ஊற்றுங்க. குக்கரில் வச்சிங்கன்னாம்மா நீங்கள் நைட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்குமா, அப்படியே தலை தலைன்னே இருக்கும். நீங்கள் குக்கரில் வச்சிங்கன்னா களி மாதிரி ஆகிடும். அப்போதைக்கு நல்லாயிருக்கும். எல்லாம் ஒரே எல்லாத்தையும் மொத்தமாக போட்டும் குக்கர்லேயும் வைக்கலாம் இது. ஆனால் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வெளியிலலாம் எடுத்துகிட்டு போனீங்கன்னா கெட்டியாகவும் ஆகாது, நல்லாவும் இருக்கும். இந்த பாருங்கள், நைட் நீங்கள் சாப்பிட்ற வரைக்கும் நல்லாயிருக்கும். இது தலை தலைனே இருக்கும். இன்னும் கூட கொஞ்சம் சாம்பார் ஊற்றுறேன், கலந்து பார்த்துட்டு இன்னும் கூட கொஞ்சம் சாம்பார் ஊற்றலாம். நெய்யெல்லாம் உங்கள் விருப்பம் தான்மா, எவ்வளோ வேணாலும் ஊற்றிக்கலாம். உங்கள் அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஊற்றிக்கலாம். அதை பாருங்கள், இந்த பாரும்மா, இந்த அளவுக்கு வச்சிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் சாப்பிட்றதுக்குள்ளே கரெக்டாக இருக்கும். பார்த்தீங்களா?
ஊற்றுங்க இப்போ.
இந்த பாரும்மா, இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் சாப்பிட சொல்ல கரெக்டாக போயிடும். இன்னும் கூட கொஞ்சம் சாம்பார் ஊற்றிக்கலாம் வேணும்னா. இந்த பாருங்கள்,
கரண்டிலேருந்து எடுத்து ஊற்றுங்க. அப்படி ஊற்றுங்க.
பாருங்கள், இதில் அதுக்கு வந்து ஒரு டம்ளர் ரவை எடுத்துருக்கிறேன். இதில் 1.5 டம்ளர் சர்க்கரை எடுத்துருக்கிறேன். ஏலக்காய், தேவையான முந்திரி, கேசரி கலரு, நெய், கொஞ்சோண்டு எண்ணெய். எப்படி செய்கிறன்றதை பார்க்கலாம் வாங்க. முதல்லமா 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். நெய் ஊற்றி இதை பாருங்கள், முந்திரியை வறுத்துக்கலாம். முந்திரி வந்து நம்ம விருப்பம் எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். ரெண்டு ரெண்டாக உடச்சும் போடலாம், முழுசு முழுசாகவும் போடலாம். எண்ணெய் காயட்டும், கொஞ்சம் இந்த நெய் காயட்டும். இந்த ஒரு முந்திரி போடுறேன். முந்திரி வரணுன்னா இதிலே ரவையை போட்டு வறுத்துக்கலாம்.
கேசரி கேசரி.
பாருங்க, போட்டுறேன், ரவையை போட்டுறேன். இதுலேயே கொஞ்சம் செவுக்க வறுத்துடலாமா? ரவையை வறுத்துட்டிங்கன்னா தான் கேசரி வந்து உதிரி உதிரியாக கிடைக்கும் நம்மளுக்கு. கொஞ்சம் வறுத்துடுறேன். இந்த பாருங்க, ரவை பொல பொல பொலன்னு வந்துடுச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் இருக்கட்டும், அந்த பொல பொலன்னு வரணும். வந்துடுச்சுன்னா நல்லா உங்களுக்கு ஒன்றோட ஒன்று ஒட்டாது, கேசரி நல்லாயிருக்கும். ரவை வளர்ந்துருச்சுமா? அதை பாருங்கள், வந்துச்சு பார்த்தீங்களா? அதை பாருங்கள், இப்படி பண்ணால் இப்படி உதிரி உதிரியாக உதிரணும் ரவை. அதுதான் பக்குவம். எடுத்துடலாம். தண்ணி எடுத்துக்கிறேன். இந்த பாருமா, ஒரு டம்ளர் ரவை தான் இதில் எடுத்திருக்கேன் நான். அதுக்கு வந்து 4 டம்ளர் தண்ணி விடுறேன் பாருங்கள். நீங்கள் நிறைய பண்ணிங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணி கம்மி பண்ணிக்கலாமா. நான் சின்ன ஒரு டம்ளர்ன்றதுனால அது 4 டம்ளர் விட்டிங்கன்னா தான் ரவைக்கு நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் ஒரு அரை கிலோலாம் பண்ணுறீங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணி கம்மியாக வச்சுக்கலாம். நீங்கள் பாருங்கள், ஒரு டம்ளருக்கு நான் 4 டம்ளர் ஊற்றிருக்கேன். கொஞ்சோண்டு கொதிக்கிட்டோம். அதை பாருங்கள், அதே மாதிரி கொஞ்சம் கேசரி கலர் கொஞ்சம் போட்டுடலாம். கலரை போடாமல் செய்கிறது நல்லது. அது கேசரிங்கிறது கொஞ்சம் கலர் இருந்தால் தான் பிடிக்குதுன்றதுனால போடுறேன். போடாமல் செய்கிறது நல்லது. ஒரு சிட்டிக்கு உப்பு போட்டிருக்கேம்மா. ஏலக்காவும் நம்ம இதிலே போட்டுடுவோம். போட்டுட்டு பாருங்கள், இதில் வந்து கொஞ்சம் சர்க்கரை நான் இதில் போட்டுறேன். அப்புறம் போடலாம் மிச்சத்தை, பாதி கூட போட்டுடலாம். அந்த சர்க்கரை நான் அப்புறம் போடுறேன். முழுசாக சர்க்கரை போட்டுட்டிங்கன்னா ரவை வேகிறது கஷ்டமாக. நான் கொஞ்சம் சர்க்கரை நான் இப்போ போட்டுடுறேன். கொதிச்சோன்னே நம்ம ரவையை போடுவோம்.
பாருமா கொதிக்குது பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க, பயப்படாதுங்க, கட்டி தட்டாது. ஏன்னா நம்ம நல்லா வறுத்துட்டோம் இல்லைங்களா, அதனால் கட்டி தட்டாது. இது நிறைய போட சொல்லிதான் கொஞ்சம் உஷாராக பண்ணணும். இதை கொஞ்சமாக தானே பண்ணுறோம் நம்ம. அதை பாருங்க, நான் கலர் கம்மியாக தாம்மா நான் போட்டிருக்கேன். எனக்கு போட விருப்பம் இல்லை, அதனால் சரி போடணுமேன்னு கொஞ்சமாக போட்டிருக்கேன். கொதிக்கிட்டோம், மூடிடலாம். ரவை நல்லா வேகட்டும். ரவை கொஞ்சம் வேகட்டும், மூடிடலாம். கொஞ்சம் தீயை கம்மி பண்ணிக்கணும். அப்புறமா இன்னும் கொஞ்சம் ரவை வேகணும், வேகட்டும். அப்புறமா ரவை வெந்துருச்சு பாருங்கள். ரவை வெந்துருச்சு பார்த்தீங்களா? இப்போ வந்து இந்த சர்க்கரை போட்டுடுவோம். பார்த்து செய்யுங்கம்மா, மேலே தெரிக்கும் இந்த டைமில் பார்த்து சொல்லுங்க. அதை பாருங்கள், இந்த சர்க்கரை மிச்ச சர்க்கரை போடலாம். 1 1.5 போட்டிருக்கேன் நான். உங்களுக்கு கூட வேணும்னா கூட போட்டுக்கோங்க. 1 1.5 கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா கூட போட்டுக்கோங்க. கொதிக்கிட்டோம் பார்த்தீங்களா? தண்ணி கரெக்டாக வந்துச்சு பார்த்தீங்களா? இதை இந்த பக்கம் போட்டுடுவோம். சிம்மில் வேகட்டும். இதில் கொஞ்சம் நெய்யும் எண்ணெயும் கொஞ்சம் காய்ச்சி ஊற்றிக்கலாம். எண்ணெய் எதுக்காக ஊற்றுறது, நம்ம ஃபுல்லாக நெய்யை போட்டிங்கன்னா கெட்டியாகிடும். வந்துச்சு பாருங்கள், ஃபுல்லாக நெய் போட்டிங்கன்னா கெட்டியாகிடும். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா தான் தலை தலை போய் இருக்கும் சாயங்காலம் வரைக்கும். வெந்துச்சு, சிம்மில் வச்சுருங்க, ஃபுல் சிம்மில் வச்சுருங்க. நான் ஒரு டம்ளர் தான் போட்டிருக்கேம்மா. அதனால் நான் ஒரே ஒரு கரண்டி, சின்ன கரண்டியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுறேன். நெய் வந்து முதல்ல 2 ஸ்பூன் போட்டிருக்கேம்மா. நான் இப்போ 4 ஸ்பூன் நெய் இருக்கும், நான் ஊற்றிட்டேன். நல்லா காய்ச்சி அதில் ஊற்றணும்மா, நல்லா காய்ச்சி அதில் ஊற்றணும். சரியா இல்லைம்மா? காஞ்சிடுச்சு. காஞ்ச ஒரு எண்ணெயும் நெய்யும் இந்த பாருங்க, பார்த்தீங்களா? ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கேசரி இன்னும் கொஞ்சம் இருக்கட்டும், இறக்கலாம். எல்லாம் போட்டாச்சுமா அதுக்கு. இன்னும் கொஞ்சம் 2 நிமிஷம் இருந்தோடனே இறக்கலாம்.
மூடி வைக்கலாம். வேணும்னா இன்னும் கூட கொஞ்சம் நெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாமா, அதுக்கு தேவைப்படாது, வேணும்னா ஊற்றிக்கணும். கரெக்டாக இருக்கும். அளவுக்கு மீறி ஊற்றிட்டாலும் சாப்பிட முடியாதுமா, திகட்டும் வயசானவங்களாம் சாப்பிட்றது. இறக்கிட்டு காட்டுறேன். சாம்பார் சாதம், அப்பளம்.